ியா விளையாட்டு போட்டிகள் கோலாகலமாக நிறைவு பெற்றன கேலோ இந்தியா இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று விளையாட்டுப் போட்டியானது கடந்த பத்தொன்பதாம் தேதி தொடங்கி சென்னை கோவை மதுரை மற்றும் திருச்சி ஆகிய மாவட்டங்களில் நடைபெற்று வந்தது இந்த போட்டிகளில் ஐம்பத்தி ஆறு தங்கம் நாற்பத்தி எட்டு வெள்ளி மூன்று வெண்கலம் என மொத்தம் நூற்று பதக்கங்களோடு மகாராஷ்டிர மாநிலம் முதலிடத்தையும் தொன்னூற்றி ஏழு பதக்கங்களை வென்று தமிழ்நாடு இரண்டாவது இடத்தையும் நூற்று மூன்று பதக்கங்களோடு ஹரியானா மூன்றாவது இடத்தையும் பிடித்தன இந்நிலையில் சென்னை சேப்பாக்கத்தில் உள்ள கலைவாணர் அரங்கத்தில் நடைபெற்ற நிறைவு விழாவில் மத்திய அமைச்சர் அனுராக் தாக்கூர் மற்றும் தமிழ்நாடு விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் உள்ளிட்டோர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு வெற்றி பெற்ற மாநிலங்களுக்கு கோப்பைகளை வழங்கி கௌரவித்தனர் முன்னதாக பல்வேறு மாநிலங்களின் கலை நிகழ்ச்சிகளும் தமிழின் சிறப்பை விளக்கும் வகையில் ஒளிபரப்பப்பட்ட அனிமேஷன் காட்சிகளும் பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது Ladies and gentlemen, may I request you all to please put your hands together for a super round of applause for our second runners up as they proudly stand on stage. For a super round of applause for our home team, Team Tamil Nadu, this evening. Team Maharashtra, can you please join us on the dais? ரொம்ப சந்தோஷமா இருக்கு ஃபஸ்ட் டைம் நம்ம தமிழ்நாட்டில் கேல நடக்குது இது வந்து எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக இருக்கு அதுவும் ஓன் கிரவுண்டில் சொந்த ஊரில் பண்ணுறது இன்னும் ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கு எல்லாரும் நல்லா சப்போர்ட் பண்ணாங்க ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர் எல்லாரும் நல்லா சப்போர்ட் பண்ணியிருக்காங்க இந்த தடவை செகண்ட் இடம் வந்திருக்கோம் அடுத்த தடவை கண்டிப்பா வருவோம்னு சொல்லிட்டு நாங்க எல்லாம் நம்புறோம் ஃபர்ஸ்ட் டைம் நான் கேலோ இண்டியா வளாடுறேன் அதுவும் ஃபர்ஸ்ட் டைமே ஹோம் ஸ்டேட் வளர்றது வந்து வெரி ப்ரௌட் ஆஃப் மை செல் ப்ரௌட் ஆஃப் த ஸ்டேட் ஆல்சோ அதுவும் வந்து ஆர்கனைசேஷன் வந்து ரொம்ப நல்லா இருந்தது அபிஷியல் இருந்து டோர்னமெண்ட் கண்டக்ட் பண்ற விதமாக ஹோட்டல்ஸ் ஆல்சோஸ் த பெஸ்ட் ஹோட்டல்ஸ் அண்ட் அத்லீட்ஸ் என்னெல்லாம் பண்ண முடியுமோ அது எதே பெஸ்ட் இப்போ ரீசென்டா வந்து நிறைய அத்லீட்ஸ்ல வந்து அசோசியேஷன் சப்போர்ட் பண்றாங்க கவர்மெண்ட் சப்போர்ட் பண்றாங்க அதனால இது கண்டினியூ ஆச்சுன்னா இன்னும் நிறைய அத்லீட்ஸ் வரலாம் நெக்ஸ்ட் இயர் மேபி ஃபர்ஸ்ட் டே வரலாம் கோச்சஸ் நல்லா ட்ரைனிங் கொடுத்தாங்க ஆக்சுவலி அவங்க ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க லதா மேம் வினோத் சார் எல்லாம் அண்ட் நாங்கள் நல்லா ட்ரைனிங் பண்ணோம் அதுக்கான ஹார்ட் ஒர்க் அண்ட் எஃபர்ட் போட்டு தான் இந்த மெடல் வாங்கினோம் நான் வந்து என்னோட நாட் என்னோடய ஸ்டேட்டுக்காக நான் மெடல் பண்ணது வந்து ரொம்ப ப்ரௌடாக ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன் அதுவும் நாங்கள் எங்கள் கிரவுண்டில் ப்ராக்டிஸ் பண்ண கிரவுண்ட்லேயே வந்து ஃபஸ்ட் டைம் நான் கேளுண்டி அட்டன் பண்ணுறேன் அண்ட் இது என்னோடய ஹோம் டவுன்லேயே ஃபஸ்ட் டைம் வரதுனால ரொம்ப ஹாப்பியாக இருக்குது தமிழ்நாடு அரசு செஸ் ஒலிம்பியாட் ஆசிய ஹாக்கி சாம்பியன்ஷிப் தொடர் கேலோ இந்தியா என அடுத்தடுத்து விளையாட்டுப் போட்டிகளை நடத்தி துறையின் வளர்ச்சிக்கு வழிவகுத்து வருவதாக மத்திய விளையாட்டுத் துறை அமைச்சர் அனுராக் சிங் தாக்கூர் பாராட்டு தெரிவித்துள்ளார் சென்னையில் நடைபெற்ற கேலோ இந்தியா விளையாட்டுப் போட்டிகள் நிறைவு விழாவில் பங்கேற்று பேசியவர் கடந்த பத்து நாட்களாக சென்னை மட்டுமல்ல ஒட்டுமொத்த நாடுமே பெருமை கொள்ளும் தருணமாக வீரர் வீராங்கனைகள் சிறப்பாக செயல்பட்டுள்ளதாக கூறினார் தமிழ்நாட்டின் விருந்தோம்பல் தான் கேலோ இந்தியா விளையாட்டுப் போட்டிகளை நடத்தி முடிக்க மிகப்பெரிய ஆதரவாக இருந்ததாக மத்திய அமைச்சர் அனுராக் சிங் தாக்கூர் பெருமிதம் தெரிவித்துள்ளார்